Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ragi ladoo எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் வந்து உப்பு எல்லா இடமும் பரப்புறாப்புல இந்த அளவு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அடை தட்டுவோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு நல்லா மா ராகி மாவை பிணைஞ்சுக்கிறலாம். ரொம்பையும் தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் ச தண்ணி சேர்த்துக்கிறலாம். இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு தோசை தவாவில் கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா தட்டியாச்சு. லேசாக தட்டிக்கோங்க. மேலாப்பில் கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமாலும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் நல்லா நிறம் ஆயிருக்கு. இப்போ மறுபடியும் திருப்பி போட்டுடலாம். இப்போ எடுத்துக்கோங்க. மீதம் இருக்க மாவையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுன பிறகு குட்டி குட்டி பீஸாகவும் இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிச்சு எடுத்து வச்சாச்சு. நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு வேறு ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு கப்புக்கு முக்கால் கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு மூணு ஏலக்காய் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ மிக்சி ஜாரில் ராகி ரொட்டியை வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதோடையவு வெல்லத்தை சேர்த்துக்கிறலாம். நான் ஒரு கப்புக்கு வந்து முக்கால் கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தாலே தெரியும் நல்லா அரைச்சாச்சு. வேறொரு பவுலில் மாற்றிக்கிறலாம். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கவும் ஈஸியாக வரும். நம்ம வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஹெல்த்தியான ragi ladoo ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாகவும் செஞ்சு எடுத்து வந்துடலாம். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.